Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய தெய்வம் யோனா தீர்க்கதரிசி இடத்திலே நினிவே பட்டணம் இன்னும் நாற்பது நாட்களிலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அழியப் போகிறது என்பதை அந்த மக்களுக்கு தெரியப்படுத்து என்று சொல்லி அனுப்பினார். யோனாவோ நினிவே பட்டணத்துக்கு போகாம தர்த்தியுஸ் என்று சொல்லக்கூடிய பட்டணத்துக்கு போக இருந்த கப்பலிலே அவன் பிரியமானவர்களே பிரயாணப்பட்டு போனான். அதனால கடல்ல என்ன சம்பவித்தது என்பதையும், யோனாவை கடலிலே தூக்கி போட்டபோது ஒரு மீன் வந்து அவரை விழுங்கி மூன்று நாள் அவர் மீன் வயிற்றில் இருந்ததையும், மூன்றாவது நாளில் நினிவே பட்டணத்தின் கரையில அந்த மீன் அவரை கக்கி போட்டது என்றும், அதற்கு பிறகு அவர் பிரசங்கித்த போது அந்த பட்டணத்தில் இருந்த ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் மக்கள் சாக்கொளுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து ஆண்டவருக்கு இரக்கத்துக்காக கண்ணீர் விட்டு உபவாசித்து ஜெபித்து ஆண்டவர் அவர்களுடைய கிரியைகளை கண்டு மனமிறங்கி அவர்களுக்கு செய்ய இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அந்த தீமையை தடுத்து நிறுத்தினார் என்பது வரைக்கும் நம்ம அறிந்திருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். ஏன் யோனா நினிவை பட்டணத்திற்கு போகாம, அதாவது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இன்னொரு பட்டணத்துக்கு புறப்பட்டு போனார் என்பதை நாம் என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? வேதத்தை வாசித்தால் ஏன் அவர் நினிவே பட்டணத்திற்கு போகாதபடிக்கு இன்னொரு பட்டணத்தை தேடி போனார் என்பதை யோனாவே யோனா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே தெளிவுபடுத்துகிறார். அதாவது ஆண்டவர் இரக்கமுள்ள தெய்வம், அவர் மனதுருக்கமுள்ள தெய்வம், அவரிடத்திலே மிகுந்த இரக்கங்கள் உண்டு. அவரை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற போது ஜெபிக்கிற நபர்கள் மேலே இருந்த தேவ கோபம் தணிந்து அவர்களுக்கு செய்வேன் என்று சொன்ன தீமையை செய்யாதபடிக்கு மனம் வருந்தி அவர்களை மன்னித்து அவர்களுக்கு இரக்கங்காட்டி அவர்களை நடத்துகிற தெய்வம் என்பதை அவன் தன் தேசத்தில் இருக்கும் போதே அறிந்திருந்தான். ஆகவே தான் அவன் நினிவே பட்டணத்துக்கு போக விரும்பவில்லை என்று யோனா சொல்லுகிறான். இதுல மிக கவனிக்க வேண்டிய காரியம், யோனா தேவனை குறித்து சரியாய் அறிந்திருந்தான். தேவன் இரக்கங்காட்டுகிறவர். அவருடைய கோபம் ஒரு நொடி பொழுது, அவருடைய இரக்கமோ நீடிய காலங்கள் உள்ளதென்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்போதுமே தேவனை சரியாய் அறிந்திருக்க வேண்டும். தேவனை சரியாய் அறிந்திருந்தால்தான் அவரை பின்பற்ற முடியும். அவரை விசுவாசித்து காத்திருக்கவும் பொறுமையோடு இருக்கவும் முடியும். சிலர் தேவனை சரியாய் அறிந்திருக்கிறார்கள், சிலர் இன்னும் தேவனை சரியாய் அறியவில்லை. இஸ்ரவேல் தேசத்துல கர்த்தருக்கு ஒரு ஆலயம் கட்ட விரும்பின சாலோமோன் ஈராம் நாட்டு ராஜாவிடத்துல சில உதவிகளை எதிர்பார்க்கிறான். அப்பொழுது அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்துல, எங்கள் தேவன் எல்லா தேவர்களை காட்டிலும் பெரியவர், ஆகவே நான் அவருக்கு கட்டுகிற ஆலயம் மிகவும் பெரிதாய் இருக்கும். அவர் விண்ணும் மண்ணும் கொள்ளாத உன்னதமான தெய்வம். நான் கட்டுகிற ஆலயத்துக்குள்ள அவரை கொண்டு வந்து அப்படி வைக்க எல்லாம் முடியாது. அவர் மகிமை பொருந்தின ஆண்டவர். அவருக்கு தூபம் காட்டுவதற்காக நான் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டப்போகிறேன் என்று எழுதினார். சாலோமோன் தன் காலத்தில் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தார். அந்த பிரகாரம் அவருக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்த தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, தொடக்க நூல் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தின் தொடக்க பகுதியிலிருந்து வாசிக்கும் போது எப்படி என்று சொன்னால், நீ அதிகமாய் நேசிக்கிற உன்னுடைய ஒரே குமாரனை நான் காண்பிக்கின்ற மலையில எனக்கென்று பலி செலுத்து என்று சொன்னார். அவன் அந்த வார்த்தையை கேட்டபோது அதை குறித்து யாரிடத்திலும் கலந்து ஆலோசிக்காமல் தன் மகனையும் தன்னோடு கூட சில வேலைக்காரர்களையும் சேர்த்து கொண்டு ஆண்டவர் காண்பித்த அந்த மலையை நோக்கி மூன்று நாட்கள் நடைப்பிரயாணமாய் கடந்து போனான். அவனுடைய உள்ளத்துல எந்தவித கலக்கமும் இல்லை. அவனுக்கு ஒன்று மட்டும் தெரியும், எழுபத்தி ஐந்து வயதுல என்னை பெயர் சொல்லி ஆண்டவர் அழைத்த போது உன்னுடைய சந்ததி பூமியை நிரப்பும் என்று சொன்னார். நூறு வயதுல சந்ததியை எனக்கு கொடுத்தார். இப்ப நூற்றி பதினைந்து வயது இருக்கும் போது குழந்தையை கேட்கிறார். குழந்தையை கேட்கிறார் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் அவர் வேற ஏதாவது திட்டம் வைத்திருப்பார். இந்த கல்லுகளிலிருந்தும் எனக்கு பிள்ளைகளை கொடுக்க தேவன் போதுமானவர் என்று அவன் கர்த்தரை விசுவாசித்தான். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நான் விசுவாசித்தேன் ஆகவே பேசினேன். யோபு சொல்லுகிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். பவுலும் அதை சொல்லுகிறார். ஆபிரகாம் தன் மகனை பர்வதத்திற்கு மேலே அழைத்து போகிறான். மகன் கேட்கிறான், தகப்பனே பலிபொருள் எங்கே என்று சொல்லி. அப்பவும் அவர் தொடக்க நூல் இருபத்தி ரெண்டு எட்டுல விசுவாசத்தோடு சொல்லுகிறார், கர்த்தரின் பர்வதத்திலே அது பார்த்து கொள்ளப்படும். அந்த பிரகாரமே ஆண்டவர் அந்த மலை உச்சியில அவர்களுக்காக ஒரு கிடாவை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். ஆபிரகாம் எழுபத்தி அஞ்சு வயசுலதான் ஆண்டவரை அறிந்தார், ஏற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு தெய்வத்தை குறித்து சரியாய் அறிந்ததினாலே தடுமாற்றம் இல்லாத ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ்ந்து விசுவாச தந்தை என்று பெயர் பெற்றார். இப்ப நான் பைபிள் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். மார்க்கு நற்செய்தி நூல்ல இயேசு சீஷர்களை பார்த்து அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்று அழைத்தார். சீஷர்களும் அவருமாக படகில பிரயாணப்பட்டு போகிறார்கள். இயேசு பின்னணியத்தில் தலையணை வைத்து படுத்திருக்கிறார். திடீரென்று ஒரு காற்று பலமாய் வீசினது. அது புயல் காற்றாய் மாறினது. கடல் கொந்தளித்தது. கடல் அலை படகுகளுக்கு மேலாக அப்படியே வந்தது. சீஷர்கள் பயந்து போனார்கள். கடல் தொழில் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனாலும் இதுவரைக்கும் சந்தித்திராத கண்டிராத ஒரு புயல். இயேசுவின் பாதத்தில் விழுந்தார்கள். இயேசுவே, நாங்கள் மாண்டு போக இருக்கிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். இயேசு காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். அமைதலானது. சீஷர்களை திரும்பி பார்த்து, ஏன் விசுவாசம் இல்லாமல் பயப்பட்டீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது மார்க் நான்காம் அதிகார நாற்பத்தி ஒன்றாம் வசனத்துல காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் யாரோ என்று சொல்லி தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். பாருங்க, இயேசுவோடு சில வருடங்கள் கூடவே பிரயாணி பிரயாணம் செய்கிறார்கள், பயணிக்கிறார்கள். ஆனால் இயேசுவை இன்னும் அவர்கள் சரியாய் அறிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை, உணர்ந்து கொள்ளவில்லை. அதனால தான் காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்த போது அவர்கள் பலவிதத்தில் சிந்திக்க தொடங்கினார்கள். இன்றைக்கு நானும் பல வருஷமா, நீங்களும் பல வருஷமா சபைக்கு வருகிறோம், ஆலயத்துக்கு வருகிறோம். சரியாய் நீங்கள் தேவனை அறிந்திருந்தால், உணர்ந்திருந்தால், புரிந்திருந்தால் நீங்கள் தேவனை எந்த காரியத்திலும் சந்தேகப்படாமல், அல்லது எந்த காரியத்திலும் நீங்கள் சந்தேகப்படாமல், கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், வழிகளை திறப்பார், நன்மைகளை காண்பேன் என்று விசுவாசிப்பீர்கள். ஆகவே கர்த்தரை முதல்ல சரியாய் அறிந்து கொள்ள வேதத்தை அதிகமாய் வாசியுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவனுடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தரை குறித்து சரியாய் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தை கொடுத்து கர்த்தர் இவர்களை நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவை நினைத்து நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.